வணக்கம் நண்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலா நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா, INS Parunthu வந்திருக்கோங்க. நம்ம வந்து புதிய பாம்பன் பாலத்தோட அப்பீர் கவர் பண்ணி, இப்ப எலக்ட்ரிக் ட்ரெயின் எல்லாமே கவர் பண்றனால எல்லாருமே கேட்டிருந்தீங்க. மேக்ஸிமம் நான் வந்து டெய்லி ஒரு ட்ரெயின் வீடியோ குடுத்தாவே, INS video போடுங்க, INS video போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வர முடியாத சிச்சுவேஷன். இன்னைக்கு தூங்கு மூஞ்சியோட ஏர்லி மார்னிங் வந்து உச்சப்புள்ளிய தாண்டி இருக்கிற INS Parunthu வந்தாச்சு. ஸோ அந்த கேட்ல தான் இருக்கோம். தெரியுதுங்களா? பின்னாடிலாம் எப்படி அடைச்சு வச்சிருக்காங்க. நானே ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி INS Parunthu வந்து ட்ரெயின்ல தான் பார்த்தேன். இறங்கி பார்த்ததில்ல. இப்போதைக்கு நமக்கு காலையில ஒரு மதுரை ட்ரெயினு ராமேஸ்வரம் டூ மதுரை போகும். அத கவர் பண்ண போறோம். இந்த சைடு இருந்து வர்றது. அது மாதிரி அதாவது ராமேஸ்வரத்துலேருந்து வர்றது வந்து அந்த மதுரை ட்ரெயின் அத கவர் பண்ண போறோம். அதுக்கப்புறம் போர்ட் மெயில் வந்து எப்படியும் 7 மணிக்கு ராம்நாட் ரீச் ஆயிரும் சரிங்களா? ஸோ அது வந்து எப்படியுமே இந்த மதுரை அங்க போன பின்னாடி தான் அது வரப்போகுது. இந்த மாதிரி 2யுமே நம்ம வந்து கவர் பண்ண போறோம். இங்கிட்டிருந்து வர்றதையும் கவர் பண்ண போறோம். அந்த சைடு இருந்து வர்றதையுமே கவர் பண்ண போறோம். நம்மளோட ஃபாலோவர்ஸ் வந்து இத வந்து ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எலக்ட்ரிக் வந்து ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஒரு வழியா இன்னைக்கு டைம் கிடச்சிருச்சு. பார்க்கலாம். எனக்குமே ஒரு எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. எப்படி அது இறங்கி ஏறுது அப்படின்னு சொல்றது. அதாவது அந்த பாண்டோகிராஃப் வந்து எப்படி ஏறி இறங்குது அப்படின்னு சொல்றத வந்து பார்க்க போறோம். தெரியுதுங்களா எவ்வளவு ப்ராப்பரா அமைச்சிருக்காங்கன்னு. ஃபுல்லா வந்து தடுப்பு போட்டிருக்காங்க. எதுவுமே வரக்கூடாதுன்னு. கண்டிப்பா ஒரு ப்ராப்பரான ஒரு சேஃப்டி இருக்கு. தெரியுதுல? இதோடயே கட் ஆயிருது பாருங்க. மேல போகுதா? இந்த லைனோடயே கட் ஆயிரும். அதுக்கப்புறம்னா எம்ப்டியா தான் இருக்கும். எல்லாமே கீழ தான் போகும். தெரியுதுங்களா? இங்கிட்டு தான் லைன் இருக்கும். அது மாதிரி அங்கிட்டு ஃபுல்லா எம்ப்டியாவே தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு I think ஒரு 250 300 மீட்டரோன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்ட்டா தெரில. 250 டூ 300 இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆக்சுவலா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சா அத வந்து சொல்லுங்க. இப்போதைக்கு நம்ம வர்ற ட்ரெயின வந்து கவர் பண்ணுவோம். எப்படி ஏறி இறங்குதுன்னு. எப்படியுமே ரொம்ப ஸ்பீடா தான் வரும். எவ்வளோ நம்மளால கவர் பண்ண முடியுதோ அத வந்து கவர் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். தெரியுதா? ஸோ இந்த மாதிரி தான் அமைச்சிருக்காங்க. இது எல்லாமே இப்ப நான் நடந்து போறது வந்து ராமேஸ்வரம் போற சைடு. அப்படியே ராமநாதபுரம் போற சைடுனா அந்த சைடு இருக்கு. அதையுமே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். தெரியுதா? எப்படி எவ்வளோ தூரத்துக்கு அமைச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஏன்னா இந்த ஸ்பீட வந்து அவங்க இழந்துடக்கூடாது. அந்த வர்ற ஸ்பீட்லேயே தான் இழுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காகவே, இத வந்து ப்ராப்பரா வந்து அதே மாரி தான் அமைச்சிருக்காங்க. ரொம்ப இந்த சைடு எப்படி இருக்கோ அது மாதிரி தான் அந்த சைடுமே அமைச்சிருக்காங்க. என்ன உள்ளூர் மக்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஈஸியா போய் வந்தவங்க கொஞ்சம் சிரமப்படலாம். பட் இருந்தாலும் இது ஒரு முக்கியமான விஷயம் தானே. இத நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாது. இப்போதைக்கு நம்மளால முடிஞ்ச லெவல் கவர் பண்ணுவோம். தெரியுதா INS Parunthu எங்க இருக்குன்னு? இதாங்க அந்த INS பருந்தோட எப்படி சொல்றது? சுவர் தெரியுதுங்களா? Defence area. Video எடுக்கிறதுக்கே ஒரு ஒரு மாரி தயக்கமா தான் இருக்கு. இருந்தாலும் சரி ஓகே நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்காக தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்றதுக்காக முடிஞ்ச வரையும் எவ்வளோ முன்னாடி போக முடியுமோ போய் கவர் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்க. எப்படியோ INS ஒரு வழியா வந்தாச்சு. அந்த பாண்டோகிராஃப் வந்து எப்படி ஏறி எப்படி இறக்குறாங்க. இந்த இடத்துல தான் வந்து ஏறணும். இதுதான் ஃபைனல் டச்சு. தெரியுதுங்களா? இதில் வந்து ஏறணும். அங்கேருந்து வரும்போது, இங்கேருந்து போகும்போது இதுக்கு முன்னாடியே இறக்கணும். ஸோ அதெல்லாம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம்.
ஆக்சுவலாக உள்ளூர் மக்கள்கிட்ட கேட்டேன், இது வழியே போகலாம், எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. அதனால இதில் லேசாக நம்ம வந்து பண்ணுவோம். இங்கேயே வச்சுருக்காங்க பாருங்கள், நோ ட்ரோன் சோன். ஸோ எந்த ஒரு ட்ரோன் எதுவுமே பறக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ ரொம்ப பாதுகாப்பாக இருக்குங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஆல்மோஸ்ட் இந்நேரம் வந்து ஒரு மண்டபம் கேம்பை தாண்டி அந்த வண்டி வந்துக்கிட்டு இருக்கணும். காலையில் எத்தனை மணி? 4:45 மணிக்கு எந்திரிச்சு இந்த இடத்த வந்து ரீச் பண்ணியிருக்கு. எல்லாமே உங்களுக்காக தான். கண்டிப்பாக நம்மளோட சேனலை பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். அது மாதிரி இது மாதிரி தேடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்மளோட ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரங்களில் என்ன அப்டேட் நடந்தாலும் மேக்ஸிமம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது ரயில்வே அப்டேட்டாக இருக்கட்டும், இல்லை ஃபிஷிங்காக இருக்கட்டும், எல்லாமே. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். தெரியுதுங்களா தடுப்பு வேலி எப்படி அமைச்சிருக்காங்கன்னு? ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக இதுவரையும் அமைச்சிருக்காங்கங்க. ஸோ நமக்கு இந்த இடத்துல தான் வந்து இறங்கணும். ஸோ எப்படி இறங்குது தெரியுதா? இதோட லைன் முடிஞ்சுச்சு. உங்களுக்கு இந்த இடத்துல எதுவுமே இருக்காது, எம்டி தான் ஃபுல்லாக. இந்த இடத்த அதே ஸ்பீடில் வந்து கவர் பண்ணணும். எப்படி கிராஸ் ஆகுது எல்லாத்தையுமே ஃபுல்லாக பார்ப்போம். நண்பா, ட்ரெயின் சவுண்டு வந்து கேட்டுருச்சு. பார்ப்போம் எப்படி நம்மளால் கவர் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. வந்துருச்சு, தெரியுதுங்களா? ஃபேண்டோம் வந்து இறங்கி தான் வருது. அங்கேருந்து வரும்போது ஃபேண்டோமே இல்லை பாருங்க. எதுவுமே ஏறலைங்க. இதை பாருங்க, ஏறுதா? ஓகே, அப்போ எவ்வளோ தூரம் கவர் பண்ணுது பாருங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன கேப்பு தான். இது வந்து ஒரு 100 மீட்டருக்குள்ளே தான். பட் எப்போ முன்னாடியே வந்து இறக்கிடுறாங்க. அது மாதிரி இங்கேயுமே பரவாயில்லாத தூரம் போய் தான் ஏறுது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 250 to 300 metre பேண்டோம் இல்லாமல் ரன் ஆகுதுங்க. சரிங்களா? இப்போ அடுத்த ட்ரெயின் என்னென்னா ராம்நாட்லேருந்து கிளம்பி வரும். அந்த ட்ரெயின் எப்படி ஏறி இறங்குது அப்படின்னு சொல்கிறத செக் பண்ணலாம். இப்போதைக்கு வந்து ஒரு ட்ரெயின் வந்து கிராஸ் ஆயிடுச்சு. நமக்கு ராமேஸ்வரம் டு மதுரை ட்ரெயின் வந்து கிராஸ் ஆயிடுச்சு. எங்கேருந்து லைன் அடியில் போகுது அப்படின்னு சொல்கிறத நான் காட்டுறேன்.
தெரியுதுங்களா? ஹோஸ் மாதிரி ஒன்று உள்ளே போகுது பாருங்க. ஸோ அதில் தான் வந்து அங்கேருந்து லைன் வர்ற லைனை வந்து உள்ளேருந்து எடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்து இருக்கிற கம்பிகள்லாம் நமக்கு எலக்ட்ரிக் பவர் சப்ளை வராது. தெரியுதா? ஸோ அங்கேருந்தாங்க அண்டர் கிரவுண்டில் வந்து நமக்கு சப்ளை வந்து போகுது. இவ்வளோ தான் என்னால் கிளியராக ஜூம் பண்ணி காட்ட முடியும். தெரியுதுல்ல அந்த பிளாக் கலர் ரோஸ். ஸோ அது மாதிரியே நான் காட்டுறேன். இது வந்து ராமேஸ்வரத்துலேருந்து வர்ற பகுதி. அடுத்த கம்பிகள் எல்லாமே வயர் இல்லாமல் இருக்குது. இதுலேயுமே லைன் இருக்காது. இதெல்லாம் ஜஸ்ட் எம்டியாக தான் வச்சுருக்காங்க. அது மாதிரியே நான் ஆப்போசிட்டில் காட்டுறேன். எங்கே வந்து அந்த லைனை மறுபடியும் அப் பண்ணுறாங்கன்னு, அதாவது அண்டர் கிரவுண்டில் வந்து மறுபடியுமே நமக்கு மேலே ஏறுது. அது இங்கே தான் இருக்குது. ஸோ அப்போ இதெல்லாமே எம்டி தான். இதில் எதுலேயுமே பவர் சப்ளை வராது. ஓகேவா? As per my understanding power supply வராதுங்க. இந்த இருக்குல்ல, இங்கே வந்து ஏறுது பாருங்கள், தெரியுதுங்களா? அண்டர் கிரவுண்ட்லேருந்து லைன் மறுபடியும் மேலே வருது. இங்கே வந்து தான் அதுக்கப்புறம் வந்து பாஸ் ஆகுது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் இந்த ஐஎன்எஸ் பருந்தில் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஓரளவு நம்ம கவர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறத நம்புகிறேன். ரெண்டு பக்கமே பாருங்கள் தடுப்பு எப்படி இருக்கணும். ராம்நாடு போகிற சைடு எவ்வளோ தூரம் கவர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எந்த ஒரு ஆடு மாடு எதுவுமே வந்துடக்கூடாது, பிரேக்கை வந்து அப்ளை பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காகவே ஹெவியாக போட்டிருக்காங்க. லெஃப்ட் சைடும் சரி, ரைட் சைடும் சரி, கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருக்காங்க. புரியுதுல? இந்த செக்ஷன் வந்து நமக்கு உச்சப்புள்ளியை தாண்டினதுக்கு அப்புறம் இருக்குது, வாலாந்தரவைக்கு முன்னாடி. சரிங்களா? ஸோ இப்போதைக்கு ப்ராப்பராக இந்த இடங்கள்ல எப்படி இருக்குன்னு பார்த்தாச்சு. இப்போதைக்கு ஒரு ட்ரெயினையும் நம்ம கவர் பண்ணிட்டோம். இன்னொரு ட்ரெயினு ஆல்மோஸ்ட் நேரம் ராம்நாட்டிலேருந்து கிளம்பியிருக்கணும், இல்லை ராம்நாட்டில் கிடக்கும். இந்த ட்ரெயின் போனால் தான் அது வரும். அது வரவும் அதுக்கப்புறம் அதை எவ்வளோ நல்லா பெட்டராக கவர் பண்ண முடியுதோ கவர் பண்ணலாம். ஸோ தொடர்ந்து கண்டினியூவாக வாட்ச் பண்ணுறேங்க. நண்பா, ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு, தெரியுதா? வந்துக்கிட்டு இருக்கு. எங்கே இறங்குதுன்னு முடிஞ்ச அளவு நம்ம ஜூம் பண்ணி பார்ப்போம். அந்த பாண்டோகிராப் எப்படி இறங்குது என்னன்னு சொல்கிற.
Pantograph.
பாருங்களேன், இவ்வளோ தடுப்பு போட்டிருக்கு, தெரியுதா ஒரு நாய் வர்றது? இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக இவ்வளோ தடுப்பு போட்டிருக்காங்க. ஏன்னா பிரேக் வந்து அப்ளை பண்ண முடியாது. பாருங்க எப்படி வந்து நிற்கிதுன்னு. கிராஸ் ஆயிடுச்சு.
வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒன்றுமே தெரில. அது பரவாயில்ல, தூரம் வருதுங்க. தெரியுதா எவ்வளோ ஜூம் ஆகிருக்குன்னு? இன்னும் வரணும், வரட்டும். சவுண்டு கேக்கா? எதுக்காக முன்னாடி இருந்தே எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா, எங்கே இறங்குதுன்னு பார்க்கணும். முடிஞ்ச அளவு நம்மளுக்கு ஜூம் பண்ணி அதுக்காக தான். மேலே இருக்குது, தெரியுதுங்களா? மேலே வர சீட்டே வருது பாருங்க. பாண்டோகிராஃப் இருக்குது. இன்னும் டவுன் ஆகலை. பாண்டோ பாண்டோ தெரியுதா? இறங்கிக்கிட்டு இருக்கு பாருங்க. அங்கே வச்சே இறக்கிட்டாங்க. ஃபுல்லாக இறங்கிருச்சு. தெரியுதா? இறங்கிக்கிட்டு இருக்கு பாருங்க. அங்கே வச்சே இறக்கிட்டாங்க. ஃபுல்லாக இறங்கிருச்சு. இன்னுமே ஏறலை. ஏறுதா? தெரியுதா? இவ்வளோதாங்க.